வணக்கம். அதாவது குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தோம் என்றால் நமக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகிறது என்பதை குலதெய்வம் இந்த சகுனங்கள் மூலம்தான் நமக்கு உணர்த்தும், எச்சரிக்கை செய்யும். அது என்னென்ன சகுனங்கள் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணிக்கோங்க. நான் போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, அதாவது வீட்டில் அளவுக்கு அதிகமாக பல்லி சத்தமிட்டு கொண்டே இருந்தால் ஏதேனும் நமக்கு ஆபத்து வரும் என்பதை குலதெய்வம் நமக்கு உணர்த்துவதாக அர்த்தம். கனவில் மாந்திரீகம் அல்லது மா மாந்திரீகர் ஏதாவது மாந்திரீக பூஜை செய்வது போல கனவு வந்தால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ஏதோ உறவினர் உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் வைப்பதாக அர்த்தம். பசு இறந்து போனால், வீட்டில் வளர்க்கக்கூடிய பசு இறந்து போனால் விரய செலவு ஏதோ வரப்போகின்றது, உயிருக்கு ஆபத்து அதை இருக்கிறத அந்த பசு எடுத்துக்கொண்டு விரய செலவு மட்டும் நமக்கு வரப்போகின்றது என்று நம் தெய்வம் உணர்த்துவதாக அர்த்தம். வற்றிய நீர்நிலைகள், விவசாய நிலம், அரளி செடி இது போன்றவற்றை கனவில் கண்டால் பிரச்சனைகள் வரும் என்று அர்த்தம். அதனால் எடுக்கக்கூடிய முடிவில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று குலதெய்வம் நமக்கு உணர்த்துகிறது என்று அர்த்தம். வலது கண் அடிக்கடி துடித்தாலும் ஏதோ விபத்து வரப்போகின்றது என்று அர்த்தம். தெய்வங்கள் உக்கிரமாக கனவில் கண்டால் எடுக்கும் முடிவு, மேற்கொள்ளும் பயணங்கள் இதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று நம் குலதெய்வம் நமக்கு எச்சரிப்பதாகவே அர்த்தம். பாழடைந்த கோயில் கனவில் கண்டால் சண்டை சச்சரவு, பிரிவினைகள் இதெல்லாம் குடும்பத்தில் வரப்போகின்றது என்று அர்த்தம். அந்த பாழடைந்த கோவிலில் நம் தெய்வம் அங்கு இல்லை, நம் தெய்வத்தை யாரோ கட்டி வைத்து இருக்கிறார்கள் என்றும் அர்த்தம். இது எல்லாம் குலதெய்வம் நமக்கு எச்சரிக்கக்கூடிய விஷயங்கள். கவனம் தேவை. மிகவும் பயனுள்ள தகவல் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.